அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சம் கரோதீதி சங்கரம், நல்லதை செய்வதற்கு பேர் சங்கரம். நேத்ராலயம் என்றால் உங்களுக்கு தெரியும், கண்ணின் ஆலயம். ஸோ மிக நல்லதையே எப்போதும் செய்யும் இந்த சங்கர நேத்ராலயம் சமுதாயத்தில் பலருக்கும் விழிக்கு ஒளி தருவதை பற்றி மிக விளக்கமாக விளக்கும் இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் என் மனம் நிறைய நிறைந்திருக்கும் டாக்டர் பத்ரிநாத் பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூற விரும்புகிறேன். 81ஆம் வருஷம் United Nations International Year of Disabled என்று அறிவித்து அந்த ஸ்பெஷல் பேரை இப்போ கொடுத்தா, அது வரைக்கும் ஊனமுற்றோர்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகள்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு அந்த உடல் அந்த சேலஞ்ச் பீப்புள் பற்றி ஒரு அவேர்னஸ் வர வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய அளவிலே உலக அளவிலே விழிப்புணர்வை உண்டாக்கிய போது விகடனில் நான் ஒளிபடைத்த கண்ணினாய் வா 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 என்று ஒரு கட்டுரையை எழுதும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. டாக்டர் பத்ரிநாத், டாக்டர் செல்வம், அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சீஃப், எல்லோரையும் சந்தித்து எப்படி நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஈஸியாக நம்ம சரி பண்ணக்கூடிய ஒரு கண்ணோ என்னன்னா இந்த கேட்ராக்ட், இந்த புரை ஓடுவது. இது வந்து ஈவன் பீப்புள் வித் கேட்ராக்ட் ஆனவங்க கூட கார்னியா டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைத்து அதை நான் ஒரு மிக விரிவாக ஒரு அட்டைப்படை கட்டுரையாக எழுதின போது 10,000க்கும் மேற்பட்டவர்கள் தங்கள் கண்களை தாங்கள் இறந்த பிறகு தானமாக கொடுப்பதற்கு முன் வந்து பதிவு செய்து கொண்டார்கள். I am talking about 81, 82. இது வெளிவந்த ஒரு 2 வாரத்துக்கெல்லாம் எனக்கு டாக்டர் பத்ரிநாத் ஒரு லெட்டர் வந்தது. 25 வருஷங்களாக என்னோட சர்வீஸ் மூலம் நான் உண்டாக்க நினைக்கும் விழிப்புணர்வை உங்களுடைய ஒரு கட்டுரை சாதித்து விட்டது. இந்த மாதிரி தன்னுடைய சாதனையை ஒதுக்கி வைத்துவிட்டு அடுத்தவரை பாராட்ட வேண்டும் என்றால் இது மனுஷ மனம் இல்லை, தெய்வ மனம்.
இது அவரோட பழகினவங்க எல்லாருக்குமே the human aspect of doctor Badrinath நல்லா தெரியும், நான் சொல்லணுங்கிறது இல்லை. இருங்கோவேள் அவருடைய அந்த பதிவில் சொல்லியிருக்கார், அவர் சங்கர் நேத்ராலயால வேலைக்கு சேர்ந்த அன்று ஒரு கண்காட்சி ஏற்பாடாயிருக்கு. இவர் சின்ன பையன் உட்காந்து தரையிலலாம் மண்டி போட்டு உட்காந்துட்டு போஸ்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிற மும்முரத்தில் பக்கத்தில் ஆஜான் பகவத் நின்று இவருக்கு நான் ஹெல்ப் பண்ணட்டுமா, நான் ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்டு அந்த பேனல்லாம் தூக்கி மாட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணியிருக்கார். அது முடிந்த பிறகு இவர் வந்து, சார் என் பேர் இருங்கோவேள், நான் வந்து சோஷியல் ஒர்க்கர் இங்கே சேர்ந்துருக்கேன், மெடிக்கல் சோஷியல் ஒர்க்கர் சொன்னோடனே அவர் I'm doctor பத்ரிநாத்னு சொன்னாராம். இவர் அதிர்ந்து போயிருக்கார். ஏன்னா இவர் இப்போ சேர்மன் அது வரைக்கும் பார்க்கல, அன்றைக்கி தான் பார்க்க போகிறார், அன்றைக்கி தான் வேலைக்கு சேர்ந்துருக்கார். எப்படிப்பட்ட ஒரு அப்படி ஒரு எளிமையான ஒரு அப்ரோச் பாருங்க. அவருக்கு சங்கர நேத்ராலயா தான் சுவாசம், வாழ்க்கை. அதனால் அவர் நம்மளோட்டு போயிட்டார் நான் நினைக்கல. இங்கே ஃப்ரண்ட் ரோவில் இந்த சீட்டில் உட்காந்துட்டு நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இன்னும் இன்னும் இந்த சங்கர நேத்ராலயா எப்படி வளரப்போகிறதுங்கிறத ஆசீர்வதித்து கொண்டு இங்கேயே தான் இருக்காரு நான் நம்புகிறேன். 558 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகம், இதை எப்படி கிளாசிஃபை பண்ணுறதுன்னு தெரியல. I just don't know how to classify this. இது என்ன சங்கர நேத்ராலயின் வரலாறா, டாக்டர் பத்ரிநாத்தின் வாழ்க்கை சரித்தமா, நேத்ராலயாவை தூண்களாக தாங்கிக் கொண்டிருக்கும் டாக்டர்களை அறிமுகமா, இதன் வளர்ச்சியில் பங்கு பெற்ற நபர்களை பற்றின விவரங்களா, உலக அளவிலே போற்றப்படும் இதன் சாதனைகளா, விதவிதமான கண்ணோய்களுக்கு சிகிச்சை பெற்று சந்தோஷமாக வாழும் மக்களை பற்றியதா, அல்லது எத்தனையோ சிரமங்கள் நடுவிலே கண்தானம் செய்த அந்த மக்கள் அவருடைய வாழ்க்கை குறிப்பை பற்றியதா, எதை சொல்ல எதை விட, what is this? Vairamuthu அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னார், இது நிஜமாவே பல இடங்கள்ல ஒரு கதையை படிக்கும் அந்த சுவாரஸ்யத்தை நமக்கு தருது. ஒரு நல்ல புத்தகம் என்றால் அதில் ரெண்டு விஷயம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, அந்த புத்தகத்தை எடுத்தோம் என்றால் it should be unput downable. கீழே வைக்கக்கூடாது. சாப்பிடுச்சே அப்படியே போய் எடுத்துன்னு போகணும், உடனே வந்து படிக்கணும், மேலே மேலே படிச்சுட்டே இருக்கணும். ரெண்டு பக்கத்தை படிச்சுட்டு ஒரு மாதம் கழிச்சு படித்தா அது புஸ்தகமே இல்லை. தொடர்ந்து சுவாரஸ்யத்தோடு உங்களை படிக்க வைக்க வேண்டும். ரெண்டாவது, அதில் உள்ள விவரங்கள் நம் கண் வழியாக புத்திக்கு சென்று அங்கே சுழன்று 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 அது பற்றி ஏதாவது ஒரு செய்ய நம்மளை தூண்ட வேண்டும். ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை எந்த ஒரு நல்ல எழுத்து கொடுக்கிறதோ அது இலக்கியம். இந்த புத்தகம் அது ரெண்டுமே பண்ணியிருக்கு சார்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது, நிறைய இன்ஃபர்மேஷனை கொடுத்து என்னை சிந்திக்க வச்சது. I'm sure இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இதை படிச்சீங்கன்னா நீங்கள்லாம் சங்கர நேத்ராலயோட சம்மந்தப்பட்டவங்க தான். ஆனால் உங்களுக்கே கூட தெரியாத சில விவரங்கள்லாம் இதில் இருக்குது. This is very informative. Doctor சுரேந்திரனுடைய தலைமை கைடன்ஸில் இருங்கோவேள் இதை எழுதியிருக்கார். டாக்டர் சுரேந்திரனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வரும், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்லுவாங்க. டாக்டர் பத்ரிநாத்துக்கு ஏற்ற சிஷ்யர் நீங்கள், சரியான குருக்கு ஏற்ற சிஷ்யர். அவர் எப்படி இருப்பாரோ நான் அவரை தான் உங்களை பார்க்குறேன். அதே மென்மையான பேச்சு. ஃபோன் காலங்காத்தால 6 மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணுவேன். எவ்வளோ பிஸி பர்சன். எடுத்துட்டு என்னம்மா வேணும், எப்படிம்மா இருக்கீங்க, ஏம்மா என்ன தொந்தரவு பண்ணேன்னு கேட்டதே கிடையாது. உடனே அவரே என்னோட ப்ராப்ளம் என்னவோ அதுக்கேற்ற ஒரு டாக்டருக்கு அவரோட பிஏவை விட்டு ஃபிக்ஸ் பண்ண வச்சு அந்த பிஏ எனக்கு ஃபோன் பண்ணி, such meticulous, so concerned. Sir, உங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிறது it's a blessing sir. Thank you so much. And Irungovel, அவர் பேரே பாருங்களேன், இருங்கோவேள். இதற்கு இங்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு அப்பட்டமான ஒரு தமிழ், அந்த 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 அது மேலே தமிழை நேசிக்கும் ஒருத்தர் வைத்திருக்கும் பேர் அது. முதல்ல அவர் நான் ரொம்ப வருஷம் முன்னாடி சந்திச்ச போது கேட்டேன், இருங்கோவேள் இது என்ன, யார் பேர் என்ன? அப்போ அவர் சொன்னார், பின்னாடி ஒரு சரித்திரமே இருக்குது. என் தாத்தா பேர் இருங்கோவேள், தாத்தாக்கு தாத்தா பேர் இருங்கோவேள், தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தா பேர் இருங்கோவேள். அதாவது பரம்பரை பரம்பரையாக அவங்க வீட்டில் அது வரத்துக்கான காரணத்தை எல்லாம் சொன்னார். அவர் தமிழ் அவ்வளோ ஒரு ஈடுபாடு. அவரோடு சேர்ந்து நாங்களெல்லாம் செய்த பல காரியங்களை பற்றி இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். அவரும் நானும் பகிர்ந்து கொண்ட மேடை பேச்சுக்களை பற்றி கூட சொல்லியிருக்கிறார். இருங்கோவேள் சிரமமான விஷயத்தை கூட எளிமையான தமிழில் சொல்லியிருக்கீங்க. இது this is a very big credit to the book. இது வந்து உண்மையிலே சொல்கிறேன், படிக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் சிக்கல் சிழுக்குகள் இல்லாமல் அப்படியே வழுக்கி கொண்டு போகிறது உங்களுடைய தமிழ். பாராட்டுக்கள். தேவி சரண்யா, தேவி லாவண்யாங்கிற 2 பள்ளி மாணவிகள், சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஸ்கூல் படிக்கும்போது இருங்கோவேள் அங்கே போய் கண்தானம் பற்றி பேசியிருக்கார். லைக் எல்லா ஸ்கூல்லையும் போய் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி பேசியிருக்கார். அந்த குழந்தைங்க ரெண்டும் அதை கேட்டிருக்கு. அவ அப்பா ஹெல்த்தியாக இருந்தவர் வாக் போயிட்டு வரைச்சு he had a massive heart attack and he died. குடும்பமே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருக்கிற அந்த நேரத்தில் இந்த 2 பெண்களும் இருங்கோவேலை தொடர்பு கொண்டு வரவழைத்து வீட்டு பெரியவங்களெல்லாம் சம்மதிக்க வச்சு கண்தானம் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி பல நெகிழ்வான நமக்கு வந்து ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் இந்த புக்கில் இருக்குது. இது முழுக்க முழுக்க நேத்ராலயா பற்றின புத்தகமானா அதுவும் இல்லை. நமக்கு சிந்தனையை தூண்டுற விஷயத்தோட வேடுவ அரசன் திண்ணன் எப்படி கண்ணப்ப நாயனாராக மாறினார், கூரத்தாழ்வார் ஸ்தலத்தின் பெருமைகள், மகா மிருத்யுஞ்சய மந்திரம் அதுக்கு பற்றின விளக்கங்கள் மாதிரி நடுநடுவில் நமக்கு கொஞ்சம் அறிவார்த்தமாக சில தெரிஞ்சு கொள்ள வேண்டிய நம்ம ஆன்மீக விஷயங்கள் கூட இதில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். பார்வை இழந்தவளை பற்றி எனக்கு நிறையா 1981லேருந்து நிறையா எனக்கு கான்டாக்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு திருச்சி ஜோசப் Eye Hospital போனப்போ அங்கே எல்லா கேர்ள்ஸ் அவங்களுக்கு ஒரு ஒகேஷ்னல் ட்ரைனிங் கொடுத்து சமைக்க பாக்கி எல்லா வேலையும் கற்றுக் கொடுத்து, அந்த காலத்தில் நான் சொல்கிறது 81 400-500 ருபீஸ் மாதம் சம்பாதிக்க வச்சு தன் காலிலே நிற்க வச்சாங்க. அமெரிக்காவுக்கு நான் போனப்போ ஒரு தடவை நான் ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுன்னு இருக்கேன். நல்லா ஒரு hefty good looking handsome man, suit brown suit போட்டுண்டு கருப்பு கண்ணாடி போட்டுன்றத கிடு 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 லிஃப்ட்டை நோக்கி போகிறார். அவரை முன்னால் இழுத்துன்னு போகிறது ஒரு Alsatian dog, German shepherd. Hotel 5 star ஹோட்டலில் நாயான்னு எனக்கு ஒரே ஆச்சரியம். அப்புறம் தான் தெரிஞ்சுது பார்வை இழந்தவர்களுக்கு சீயிங் ஐ டாக் அப்படின்னு நாயை ட்ரெயின் பண்ணுறது அங்கெல்லாம் ரொம்ப சகஜம் அங்கே. உடனே அந்த லிஃப்ட் கிட்ட போய் அவரை கேட்டேன், நான் உங்களை பேட்டி எடுக்கணும். அவர் ரூம்க்கு வர சொல்லி போய் பார்த்தா என்ன மெட்டிகுலஸ் தெரியுமா? இந்த ரைட் சைட் கபர்டை தரங்க, அதில் பாருங்கள் ரைட் சைடில் ப்ளூ சூட் இருக்கா, அதுக்கு ஏற்ற மாதிரி எங்கள் பக்கத்துலேயே டை இருக்கா, கீழே பிளாக் ஷூ இருக்கா. நம்ம கூட அவ்வளோ ஆர்கனைஸ்டாக இருக்க மாட்டோம், அவ்வளோ ஆர்கனைஸ்ட். எனக்கு டீ கலந்து கொடுத்தாரு, ஒரு ட்ராப் சிந்தலை. நம்மளாம் தத்தக்கா பத்தக்கா மேலே போடுவோம் கீழே போடுவோம் எல்லாம் பண்ணுவோம், ஒரு ட்ராப் சிந்தலை. எப்படின்னா அந்த கட்டை விரலை அதுக்குள்ளே விட்டு போகிறோம், அது டீ ஹாட் வாட்டர் வந்து அந்த கட்டை விரல் தொடும்போது நிறுத்திடுவாங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போது நான் புறப்படுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன், ஒரு லைன், நீங்கள் கண் பார்வை இருக்கிறவங்க தான் கட்டுப்பாடு டிசிப்ளின் இல்லாமல் இருக்கீங்க, உங்களுக்கு தான் பயிற்சி தேவை, எங்களுக்கெல்லாம் பயிற்சி வேண்டாம்னு. எனக்கு ரொம்ப அவமானமாக கூனி குறுகி போச்சு. That is true. We take our eyes for granted, we take everything for granted. எப்பாவது யோசிச்சிருக்கோமா? தூங்கி எழுந்து கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள், இல்லைன்னா இயற்கை கிட்ட, இல்லை உங்கள் உடம்பு கிட்ட thank you eyes, thank you ears, thank you heart.
தூங்கி எழுந்தா எழுந்துக்காமல் இருக்கலாமே, ஆனால் நம்ம எழுந்துக்கிறோம். How many of us are thankful? So நிறைய விஷயம் நான் இந்த மாதிரி பார்வை எழுதுறதுக்கிட்ட கற்றுட்ருக்கேன். முடிக்கிறதுக்கு மாதிரி ஒரு எழுத்தாளராக உங்கள் முன்னாடி நிற்கிறதுனால ஒரு குட்டி கதை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா பார்வை இழந்தவர்களுக்கு புத்தி கூர்மை அதிகம். ஏன்னா அவங்கள வேற ஒரு சென்ஸ் மிக அதோட வேலையை சேர்த்து செய்யும்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா சின்ன வயசுல எனக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு அரசர் 2 அமைச்சர்களோடு வேட்டைக்கு போனார். அவருடைய ஊரை தாண்டி காட்டை தாண்டி அடுத்த ஊருக்கு நுழைஞ்சு அங்கிருந்த ஒரு நந்தவனம் பூங்காவில் சரி கொஞ்சம் இளைப்பாறலாம், ரொம்ப நாள் பூரா வந்துட்டோம், தாகமாக இருக்கு வேற. அங்கே பார்த்தா ஒரு மரத்தடியில் சிமெண்ட் மேடை இருக்கான். அந்த மேடைக்குள்ள ஒருத்தர் உட்காந்துருக்கார், நடுத்தர வயசு. கிட்ட பார்க்க தான் தெரிஞ்சது அவர் பார்வை இழந்தவர். ஸோ அரசர் அங்கே போய் உட்கார்ந்த உடனே அமைச்சர் சொன்னாராம், அரசே ரொம்ப உங்களுக்கு தாகமாக இருக்குங்கிறீங்க, அதோ பாருங்க அந்த கொடியில் கோவை பழம் பழுத்து பழுத்து செக்க செவேல்னு தொங்குது, நான் போய் ஒரு 10 பழம் பறிச்சுட்டு வரேன், உங்களுக்கு பசியும் அடங்கும் தாகமும் அடங்கும் அப்படின்னு அரசர் போனாராம். அந்த அமைச்சர் 2 அடி எடுக்கிறதுக்கு முன்னால் இந்த உட்கார்ந்துட்டு இருந்தார் இந்த பார்வை இழந்தவர் சொன்னாராம், ஐயா நீங்கள் அவசரப்படுறீங்கன்னு தோணுது, அது என்னமோ எனக்கு வந்து கசப்பானதாக இருக்கும் அல்லது விஷம் நிறைந்ததாக இருக்கும் தோணுதுன்னா. அந்த அரசருக்கு ஒன்றுமே புரியல. அப்போ அவர் திரும்பி சொன்னாராம், கிழக்கு பக்கத்தில் போனீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஓடையோ ஒரு குளமோ இருக்கிற மாதிரி இருக்குது, தண்ணி அங்கே இருக்கும், போய் பாருங்க. ஒரு அமைச்சர் போய் பார்த்தா தண்ணி இருந்தது. எடுத்துட்டு வந்து குடிச்சு எல்லாம் எடுத்து இந்த அரசருக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம். நீங்கள் இந்த ஊர்க்காரரான்னு அவர் கேட்டார். அவர் சொன்னாரா, நான் இந்த ஊர் இல்லை, வெளியூர், என்னோட உறவுக்காரர் இந்த ஊரில் இருக்காங்க, வந்தேன் களைப்பாக இருந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், இப்போ போயிடுவேன். என்ன இப்படி எப்படி சரியாக சொன்னீங்க? அந்த கோவை பழம் கசப்பு நேரம் அமைச்சர் போய் அதை ஒரு கிள்ளி வாயில போட்டு பார்த்துருக்கார். ஒரே எட்டிக்கா கசப்பு கசப்புன்னு சொன்னீங்க, கிழக்கு பக்கமாக போனால் தண்ணீர் இருக்குன்னார், எப்படி அப்படின்னா. இப்போ சொன்னாராம், ஐயா இதுக்கெல்லாம் பெரிய புத்திசாலித்தனால ஒன்றும் வேண்டாம், இது மக்கள் நடமாடும் இடம், இந்த மக்கள் நடமாடும் இடத்துல பழுத்து பழங்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறது, யாரும் பறிக்கலைன்னா அதில் ஏதோ ப்ராப்ளம்னு அர்த்தம். ஆனால் அது கசப்பாக இருக்கலாம், விஷமாக இருக்கலாம்னு நினச்சேன். காற்று கிழக்கிலிருந்து வீசுகிறது, குளுமையாக இருக்கு, ஸோ அந்த நீர் பகுதி இருக்கலாம்னு நினச்சேன். அரசர் உடனே அவரை தன்னோட அழைச்சின்னு போய் அமைச்சராக்கினாராம். எதுக்கு சொல்ல வருகிறேன் என்றால், நம்மை சுற்றி இருக்கும் நபர்கள், முக்கியமாக இந்த பார்வை இழந்தவர்கள், இவர்கள்கிட்ட இந்த வர they're all role models to us, inspiration. இவங்கக்கிட்டே நம்ம கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குது.
சங்கர நேத்ராலயா அதன் தூண்கள் அருமையாக எத்தனை வருஷமாக டெடிக்கேட்டட், அந்த மாதிரி ஒரு அர்ப்பணிப்போடு ஒத்தத்தரும் இங்கே சிறப்பாக பணி செய்து இது சங்கர நேத்ராலயா இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். இன்னும் பல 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 ஆண்டுகள் பல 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 சாதனைகளை நீங்கள் எல்லாரும் as a team செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கும் டாக்டர் பத்ரிநாத் குடும்பத்தினருக்கும் சுமார் 45 வருடங்களாக பழக்கம். அதன் பிறகு சங்கர நேத்ராலயம் மூலம் 25-30 ஆண்டுகளாக பழக்கம். மிகவும் நெருக்கமாக மிகவும் அன்புடன் பழகுவார். அவர்கள் குடும்பத்தினர் அனைவரையும் நாங்கள் அறிவோம். அவருடைய தலைமையின் கீழ் மிகவும் வளர்ந்திருக்கிற சங்கர நேத்ராலயா மேலும் மேலும் வளர்ந்து பொதுமக்களுக்கு நிறைய சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.